maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை பதினெட்டு சதவீதம் அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை, ஹர்ஷ சுட்டிக்காட்டு. யாழில் வீடொன்றில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு, வெளியான தகவல். விடுதலை புலிகளை நினைவு கூர பாதுகாப்பு வழங்கும் அரசாங்கம். மீண்டும் ஒரு ரகசிய இன அழிப்பிற்கு தயாராகிறதா அனுர அரசு? தமிழர்களின் இன அழிப்பிற்கு துணை போகிறாரா அனுர? சாணக்கியன் சீற்றம். வவுனியாவில் வைத்தியர் சுட்டுப் படுகொலை, மரண தண்டனையிலிருந்து தப்பினார் புலட் நெடுமாறன். அம்சிகா மரணத்தின் குற்றவாளியை எனக்கு தெரியும், உண்மையை அம்பலமாக்கும் சட்டத்தரணி. தமிழரசு கட்சியை கொச்சைப்படுத்திய கடற்தொழில் அமைச்சர் பொங்கி எழுந்த அர்ச்சுனா. நான் இதற்குத்தான் யுத்தம் செய்தேன், அடித்து கூறும் மஹிந்த. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான மின்சார கட்டணத்தை பதினெட்டு சதவீதமாக அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் சமூக ஊடக தளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். மின்சார கட்டண உயர்வினை ஒன்பது சதவீதத்தில் பராமரிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாட வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தினார். குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளை காரணம் காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான காலத்திற்கு மின்சார கட்டணங்களை பதினெட்டு தசம் மூன்று சதவீதம் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள நிலையில் ஹர்ஷ டி சில்வாவின் இந்த கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் தற்போது இந்த பரிந்துரையை மதிப்பாய்வு செய்து வருகின்றது. மேலும் பொதுமக்களின் ஆலோசனைகளை தொடர்ந்து ஜூன் முதல் வாரத்தில் அதன் முடிவை அறிவிக்க திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தனிமையில் வாழ்ந்து வந்த முதியவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த செங்கராஜா சபமாலை முத்து என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் உரும்பிராய் பகுதியிலுள்ள வீடொன்றினை பராமரிக்கும் முகமாக அந்த வீட்டில் தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக குடும்பத்தினருடன் தொடர்பு இல்லாததால் குடும்பத்தினர் அவரை தேடிச் சென்ற வேளை உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சடலம் உருக்குலைந்து காணப்படுவதால் முதியவர் இறந்து சில தினங்கள் ஆகலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னரே இறப்புக்கான காரணம் தெரியவரும் என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் ராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் ராணுவத்தினரை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றையாட்சிக்காகவும் என்றும் நாம் முன்னிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளில் ராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனியார் விமானத்தில் வியட்நாமிலிருந்து வருகை தரும் அளவுக்கு தேர்தலுக்கு வழங்கிய முக்கியத்துவத்தை ஜனாதிபதி ராணுவ வீரர்களுக்கு வழங்க வேண்டும் என்றார். அதேவேளை யுத்தத்தில் உயிர்நீத்த படை வீரர்களை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு சகல முன்னாள் அரச தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தில் ராணுவத்தினர் பழிவாங்கப்பட்டனர். புலனாய்வு பிரிவு வீழ்ச்சியடைந்தது. அதன் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போது நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் அளவுக்கு புலனாய்வு பிரிவு பலவீனமடைந்துள்ளது. புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்படுப்பதில் பிரயோசனமில்லை. எனவே புலனாய்வு பிரிவை மீண்டும் பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் ராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. ஆனால் ராணுவத்தினரை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுகிறதாகவும் நாமல் ராஜபக்ஷ சினம் வெளியிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கிலே மக்களினுடைய மூவாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணியினை அனுர அரசு கோரியிருப்பது மிகவும் ஆபத்தான விடயமாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த விடயமானது தமிழ் மக்கள் மீது மீண்டும் ஒரு ரகசிய இன அழிப்பை தூண்டுவதாக அமைகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தமிழ் மக்களினுடைய காணி விவகாரம் தொடர்பில் அரசு அதிகாரிகள் அசமாந்தமாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலே தமிழ் மக்கள் மே பதினெட்டாம் தேதி நினைவேந்தலின் போது கொல்லப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும் போது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு மே பத்தொன்பதாம் தேதி போரினுடைய வெற்றி விழாவை கொண்டாடும் நிலையில் உள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக தொடர்ச்சியான கருத்துக்களை வெளியிடுகின்ற அரசாங்கம் உண்மையிலேயே போர்க்குற்றங்களை புரிந்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த விடயத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கலாம், விசாரணைகளை ஆரம்பிக்கலாம். ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை, சர்வதேச விசாரணையும் இல்லை. தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் மீது இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் அனுர அரசாங்கத்துடைய நோக்கம் என்று திட்ட தெளிவாக தெரிய வருகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் வைத்தியன் முகைதீனை சுட்டுக் கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய நெடுமாறன் என்று அழைக்கப்படும் சிவநாதன் பிரேமநாத் என்பவருக்கு வவுனியா மேல் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கிய நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த தண்டனையை மாற்றி அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதிகளான சசி மகேந்திரன், அமல் ரணராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த தீர்ப்பை இன்று அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா, ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா ஆகியோரின் வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. வவுனியாவில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபதாம் திகதி கற்குழியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வைத்தியரான சுல்தான் முஹைதீன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பில் குற்றவாளியாக சந்தேகிக்கப்பட்டு அன்றைய புலட் உறுப்பினரான நெடுமாறன் என்று அழைக்கப்படும் சிவநாதன் பிரேமநாத் என்பவர் மீது வவுனியா மேல் நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டது. நீண்ட விசாரணைகளின் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் திகதி அப்போதைய வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியான இளஞ்செழியன் நெடுமாறன் என்பவரை குற்றவாளியாக கண்டு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இந்த நிலையில் இந்த தீர்ப்புக்கு எதிராக கௌரி சங்கரி சட்ட நிறுவனம் சார்பில் மேன்முறையீடு செய்யப்பட்டது. மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணைகள் முடிவடைந்த நிலையில் இன்று தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் குற்றவாளிக்கு எதிராக வவுனியா மேல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மாற்றி மேன்முறையீட்டு நீதிமன்றம் குறித்த மனுதாரரை வழக்கிலிருந்து முழுமையாக விடுவித்து தீர்ப்பளித்துள்ளது. குறித்த மேன்முறையீட்டு வழக்கில் சட்டத்தரணி தர்மஜா தர்மராஜாவின் ஆலோசனையின் பிரகாரம் சட்டத்தரணி ஆண்டன் துரைசிங்கம் ஜெயானந்தன், ஒஸ்திய ஹப்பு ஆராய்ச்சியுடன் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான கே வி தவராசா மற்றும் அனில் சில்வா ஆகியோர் முன்னிலையாகினர். சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் அசாத் நபாவை முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவத்தின் குற்றவாளி யார் என தமக்கு தெரியும் என்று பாடசாலை நிர்வாகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல வழிகளில் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் சம்பவம் தொடர்பான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் உரிய நிறுவனங்களுக்கு வழங்குமாறும் அவர் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள குடியிருப்பு வளாகம் ஒன்றில் வசித்து வந்து பதினாறு வயது மாணவி லில்ஷி அம்சிகா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த வளாகத்தின் ஆறாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் கடுமையான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனால் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது பெற்றோர் தெரிவித்தனர். பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற தனது மகளுக்கு அங்கு பயிற்றுவிக்கும் ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாகவும் மற்றொரு சம்பவமாக தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரால் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கப்பட்டதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த மாணவி உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவத்தின் குற்றவாளி யார் என தமக்கு தெரியும் என்று பாடசாலை நிர்வாகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் ஊடகங்கள் முன்னிலையில் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு சாராயத்திற்காக வாக்களித்தார்கள் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெளியிட்ட கருத்து குறித்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா விசனம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் கடற்தொழில் அமைச்சர் தமிழ் மக்களை தேசிய உணர்வு இல்லாதவர்கள் என்று இழிவுபடுத்தியதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அர்ச்சுனா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம். எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கெடுக்கிறார்கள் என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் சொன்னது இவ்வாறு இருக்கின்றது. எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வு இல்லாதவர்கள். எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள். எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்திற்காக வாக்கிடுபவர்கள் என்று தமிழினத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். படைவீரர் நினைவு நிகழ்வில் கடமையை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே பங்கேற்றதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் சமாதானத்திற்காகவே தான் யுத்தம் செய்ததாக மஹிந்த ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். படைவீரர் நினைவு சின்னத்திற்கு அருகில் இன்று காலை நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் படைவீரர் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்று நாங்கள் கடமையை நிறைவேற்றுவதற்காகவே வந்தோம். சமாதானத்திற்காகவே யுத்தம் செய்தோம். யாரையும் பிடிப்பதற்காக அல்ல. நாட்டை பாதுகாப்பதற்காகவே யுத்தம் செய்தோம். எதிர்காலத்தில் இவை மீண்டும் நடைபெறுமா இல்லையா என்பதை சொல்ல முடியாது. அது வரும் அரசாங்கங்களை பொறுத்தே தீர்மானிக்கப்படும். யுத்தம் என்பது ஒரு துயர சம்பவம். ஆனால் எங்கள் ராணுவம் வெற்றி பெற்றது. யுத்தத்தில் ஒரு தரப்பு வெற்றி பெற வேண்டும் தானே என மகிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.